யார் யாரெல்லாம் இன்னும் ஜாதி சான்றிதழ் கொடுக்கல?
எல்லாருமே கொடுத்தாச்சு டீச்சர்.
டீச்சர், எனக்கு டவுட்டு. ஆ சொல்லுப்பா. எல்லாரும் சமம்னு நீங்கள் தான் சொன்னீங்க, அப்புறம் எங்கள்கிட்ட ஜாதி சான்றிதழ் கேட்குறீங்க? சுரேன், பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்களாம் உங்ககிட்ட ஜாதி கேட்டது நீ எல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு. இப்போ நாங்கள் ஜாதி சான்றிதழ் கேட்குறது நீ தான் ஃபஸ்ட்டு படிக்கணும்னு சொல்கிறதுக்கு. ஓ, அதுக்காக தான் இந்த ரிசர்வேஷன்லாம். இல்லை டீச்சர், எவனுக்கெல்லாம் திறமை இருக்கோ அவன்லாம் படித்து வேலைக்கு போக போகிறான், எதுக்கு தேவையில்லாமல் ஜாதியை வச்சு இடஒதுக்கிடலாம்? 5000 வருஷமாக வேதம் படித்த அவங்களும் நம்மளும் கண்டிப்பாக ஒன்றும் கிடையாது. அப்போ நமக்கெல்லாம் படிப்பு வராதுன்னு சொல்கிறீங்களா? நான் படிப்பு வராதுன்னு சொல்ல, நமக்கு படிப்பு வராதுன்னு ஏமாற்றி நம்மளை படிக்க விடலைன்னு சொல்கிறேன். அப்போ உண்மையிலே இடஒதுக்கீடுன்னு ஒரு விஷயம் இல்லைன்னா என்ன இருக்கும்? உனக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்கிறேன். இப்போ கவர்மெண்ட்டில் ஒரு போஸ்டிங்க்கு 100 வேக்கன்சி இருக்குன்னு வச்சுக்கலாம். நீ சொல்கிற மாதிரி ரிசர்வேஷனே இல்லாமல் எல்லாரையும் ஒன்றா எக்ஸாம் எழுத விட்டால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? அந்த 100 போஸ்டிங்கில் 80-90 பேர் அவங்கள தான் இருப்பாங்க. அப்போ ஜாதியை கடைசி வரைக்கும் நீ இப்படி ஜாதி சான்றிதழை கிழிச்சு போகிறதுனாலையோ இல்லை நோ கேஸ்டில் சர்டிஃபிகேட் வாங்குறதுனாலையோ ஜாதி ஒழியாது. ஜாதிங்கிறது இங்கே இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு வழியே இல்லையா? இருக்குது. என்ன டீச்சர்? ஒழுங்கா படி.
நீ சொல்லும் கதை நான் கேட்கும் வர நாமாவும் மாய.